குறைந்த விலையில் ஆடு, பால் மாடு, சினை மாடு, கன்றுக்குட்டி வாங்க வேண்டுமா? இந்த சந்தையை அணுகவும். சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதி காரவள்ளி சந்தை காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை இந்த சந்தை நடைபெறும். குறைந்த விலையில் வாங்கலாம். வாங்கள். இந்த யூடியூப் சேனலை அணுகவும்.
இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு. ஜெர்சி மாடு தாங்க இதில் அதிகமாக வரத்து வருது. ஜெர்சி மாடு வேணாலும் வாங்கிக்கலாம், கன்றுக்குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சந்தையின் மூலமாக தமிழ்நாட்டு முழுவதும் இங்கே வந்து வாங்குகிறாங்க. இந்த ஜெர்சி மாடை நீங்கள் வாங்கிறதுனால நீங்கள் பால் நல்லா கறந்து நல்லா வருமானம் சம்பாதிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமை நாளில் இந்த சந்தை நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவங்க வந்து பாருங்கள் இந்த சந்தையை. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளூர்வாசிகள் நாட்டு மாட்டில் காங்கேயம், உம்பளஞ்சேரி எல்லா மாட்டுமே பிடிச்சிட்டு வராங்க வியாபாரத்துக்கு. அந்த மாடும் வாங்கிக்கலாம். நாட்டு மாடும், நாட்டு மாட்டுலேயும் கன்றுக்குட்டியும் இருக்குதுங்க. முக்கியமான ஒரு குறிப்பு, ஆனால் இந்த சந்தையில் எருமை மட்டும் வரத்து வரதில்லை. ஏன்னா அது வந்து அதிகப்படியாக இங்கே இல்லை போல், அதனால் எருமெல்லாம் கொண்டு வரதில்லை. மாடு வேணால் வாங்கிக்கலாம். ஹெச்எப், ஜெர்சி, நாட்டு மாடு, நாட்டு மாட்டில் காங்கேயம், உம்பளஞ்சேரி எல்லாம் அனைத்து வகையான நாட்டு மாடுகளும் வருகிறது. அதே மாதிரி ஜெர்சியில் கன்று குட்டி, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு, ஆட்டுக்குட்டிகள், பட்டி ஆடுகள், அனைத்து வகையான ஆடுகளும் சேலம் கருப்பாடுகளும் இங்கே வருகிறது விற்பனைக்கு.